GP ELECTRONICS 360 வழங்கும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த செட்டு ஏற்கனவே நம்மகிட்ட சர்வீஸ் வந்தது. இந்த மாடலுக்கு புது கனெக்ஷன் ஆகாதுன்னு சொன்னோம். சர்வீஸும் பண்ணி கொடுத்துருந்தோம். மறுபடியும் சர்வீஸுக்கு நம்மள்கிட்ட வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்கார பையன் ஒரு பையன் டெக்னீஷியனாக இருக்கானா, அதனால் அதை பிரித்து டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துகிட்டு போனான்னா திருப்பி கொண்டாந்து போடுறதுக்கு நேரம் இல்லையா. இதுமாரி காலங்காலமாக அந்த காலத்தில் நாங்கள் சிஆர்டி டிவி ரிப்பேருக்கு போவோம்ல, அப்போ கூட அந்த வீடுங்களில் சொல்லுவாங்க, எங்கள் சொந்தக்கார பையன் ஒரு பையன் மெக்கானிக்காக இருக்கான், அவனுக்கு நேரம் கிடைக்கல, நீங்கள் பார்த்து கொடுங்க சார் அப்படிம்பாங்க. அதேமாரி இவங்க சொல்கிறாங்க, சொந்தக்கார பையன் ஒரு டெக்னீஷியன் வந்தார், பிரிச்சாப்புல எடுத்து டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கிட்டு வரேன்ட்டு போனாப்புல, வர்றதுக்கு நேரம் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இது அப்பையிலேருந்து இந்த ஒரு வழக்கம் உண்டு. அது கடைங்களுக்கு சாமான் எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த வார்த்தை சொல்லுவாங்க, எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவன் மெக்கானிக்காக இருக்கான்னு. அதேமாரி எந்த சர்வீஸ் எடுத்தாலும் அவன் கொண்டு வரவங்க வீட்டில் ஒரு சொந்தக்காரன் டெக்னீஷியனாக இருப்பான். இது ஒரு வழக்கம் சொல்கிறது. அதுபோல் அந்த சொந்தக்கார பையன் பிரித்தானா அப்புறம் நேரம் கிடைக்கலையா வள்ளியான் டிரான்ஸ்ஃபார்மரை நீங்கள் போட்டு கொடுங்க, அது என்ன வேணுமோ பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. செட்டை சர்வீஸுக்கு வாங்கி உள்ளே போகிறோம். ஸ்க்ரூ எதுவும் போடலை, இப்படி தான் அது வந்தது. அப்படியே பிரிக்கிறோம். உள்ள ஒரு பாக்கெட் இருக்கு, ஸ்க்ரூவாக தான் இருக்கணும், ஸ்க்ரூ பாக்கெட். சொன்னது மாரி டிரான்ஸ்ஃபார்மரை காணோம். ஓகே, பார்ப்போம். டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த செட்டு ப்ளூடூத் கனெக்ஷன் ஆகாது, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்மள்ட்ட சர்வீஸ் பாருன்னு சொல்லியிருக்காங்க. செல்போன்லேருந்து கனெக்ஷன் பண்ணுற மாரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதை முழுமையாக திருத்தமாக கேட்டுக்கோம். 4440 அரிசி தான். இந்த செட்டில் அடாப்டர் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு ஒரு முயற்சி இருக்குது, பார்ப்போம். டிரான்ஸ்ஃபார்மர் விலையோட அடாப்டர் விலை கம்மியாக தான் இருக்கும், அதனால் போடலாம்.
செக் பண்ணுவோம் பவர் கொடுத்து. டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாததுனால பேட்ரி பவர் கொடுத்து பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் போய் அடாப்டர் போடுறோமோ டிரான்ஸ்ஃபார்மர் போடுறோமோ அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். முன்னாடி ஐஸ் ரெண்டு நல்லா இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுவோம். செக் பண்ணுவோம் பவர் கொடுத்து. ரொம்ப நாள் ஆச்சு ஷூட் பண்ணி கொடுக்க போகிறோம். மைனஸ் கொடுத்துட்டேன், ப்ளஸ்ஸை கொடுக்குறோம். FM radio வேலை செய்யுது. ஐசி ஷார்ட்டாக இருந்துன்னு வச்சுங்களேன், 4440 ஆடியோ ஐசி ஷார்ட்டாக இருந்ததுன்னா இந்த பென் டிரைவர் போர்டு, இது Bluetooth போர்டு இல்லை, பென் டிரைவர் போர்டு, இதுக்கு வந்து பவர் வராது, டெட்டாக இருக்கும். சரி, அடுத்தது ஸ்பீக்கர் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். பவர் டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் இந்த செட்டு வந்தது. அதனால் பேட்ரி இந்த பேட்ரியை யூஸ் பண்ணி பவர் கொடுத்துட்டோம். அடுத்தது நம்ம ஆடியோ நல்லா இருக்காங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக யூஎஸ்பியை மாட்டியிருக்கோம். சவுண்டு வச்சு பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே தூக்குனா காப்பிரைட்டு வந்துடும். செட்டு பாடுது. அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
படிக்கிற
எஃப்எம் ரேடியோவும் செக் பண்ணிக்கிறோம்.
படிக்க நம்ம வருத்தப்படக்கூடிய சூழல் வந்துடும்.
FM radio
அழகா அழகா பின்னாடி நாம வந்து.
மெயின்ஸ் கார்டை கழட்டிட்டு அடாப்டர் போடுறதுக்கான ஒரு ஃபீமேல் சாக்கெட் போட போகிறோம். எங்கே போட போகிறோம்னா இந்த ஒயர் போகிற இடத்துல போட போகிறோம். ஹோல் வந்து சின்னதாக இருக்குது, சாக்கெட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை ட்ரில் மிஷினில் தான் சரி பண்ணணும். ஃபீமேல் சாக்கெட் எதுக்கு செட் பண்ணோம்னா அடாப்டர் தான் போட போகிறோம். சொல்ல மறந்துட்டேன். இந்த அடாப்டருக்கும் இந்த பவர் சுவிட்சுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருவோம்.
இப்படி தான் வரும். ஒரு அடாப்டர் பின்ன டெஸ்ட்டுக்காக சொருகி பார்த்துருக்கோம். அடாப்டர் வேறு, யூனிட் வேறு, தனித்தனியாக வந்துடும் எடுத்துக்கிற மாரி. சமயத்தில் அடாப்டர் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அடாப்டர் மட்டும் வாங்கிட்டு வந்து மாட்டிக்கலாம். நான் மட்டும் எதுவுமே சொல்லாமல் ஷூட் பண்ணுறேன். அடாப்டர் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஒயரை வந்து கனெக்ஷனுக்காக வச்சுக்கலாம். இந்த மைனஸு ப்ளஸ் இங்கே கொடுத்துட்டு சுவிட்சிலேருந்து போர்டு கொடுத்துக்கலாம். நான் கொடுக்கும்போது காட்டுறேன், ரெடி பண்ணுறேன். அதுக்காக இதை அடாப்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். கஸ்டமர் அடாப்டரை கழட்டிக்கிற மாரி கேட்டிருக்காங்க. வேணும்னா கரண்டில் சொருகிக்கலாம், கழட்டிக்கலாம் அப்படிங்கிற மாரி கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு நினச்சி நினச்சி ஒன்று ஒன்று கஸ்டமர் பேசுகிறாங்க. நம்ம ஷூட் பண்ணிட்டோம், பாதி செட்டை ரிட்டர்ன் பண்ணவும் இல்லை. ஏற்கனவே நம்ம சர்வீஸ் பார்த்தது தான் இது. இந்த செட்டு வீடியோ ஷூட் பண்ணி போட்டது தான். பார்ட் 2ஓட வச்சுக்கலாம் இதை. இந்த முன்னாடி இந்த போர்டெல்லாம் மாற்றணும்னு சொல்லியிருந்தேன். செலவுக்கு பயந்தாங்க. அப்படி எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்துருக்குது செட்டு. பார்ப்போம். இப்போ 2 ஒயரு சுவிட்சு கொடுத்துருக்குறோம். ஒரு மைனஸும் ஒரு ப்ளஸ்ஸும் இங்கே பற்ற வச்சுருக்குறோம். இங்கேருந்து போர்டுக்கு பற்ற வைக்க போகிறோம். 2 ஒயரு இங்கேருந்து போர்டுக்கு பற்ற வச்சுருவோம். இப்போ 2 ஒயரு இங்கே பற்ற வச்சாச்சு. 2 ஒயரு போர்டுக்கு பற்ற வச்சிரும். கண்டென்சர் அண்டு டயோடு பவர் கொடுத்துட்டோம். சுவிட்சிலையும் பற்ற வச்சுருக்குறோம். சாக்கெட்டை மாற்றிட்டோம். பவர் செக் பண்ணி பார்ப்போமா? ஓகே, டெஸ்ட்டு ஓகே ஆகிடுச்சு. ஏதாவது பாட விட்டு பார்க்கலாம். பெரிய டெஸ்ட் பண்ணல, சின்ன ஒரு டெஸ்ட்டு. FM radio. இந்த போர்டை மாற்றணும், பெண்டு வேறு போர்டை மாற்றணும். மாற்றிட்டு டெஸ்ட் பண்ணி அடாப்டரோட பவரோட காட்டுறேன். டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் அடாப்டர் போடுறதுக்கான சாக்கெட்டு ஃபீமேல் சாக்கெட் போட்டிருக்கோம். அப்படியே இந்த ஒயரை கொண்டு வந்து இந்த சுவிட்சில் கொடுத்துருக்குறோம். இந்த சுவிட்சிலேருந்து எடுத்து இதை பாருங்க, கண்டென்சரில் மைனஸும் இந்த டயோடில் இதை கொடுத்துருக்கோம். இந்த டயோடு பேட்டரி கனெக்ஷன்லேருந்து வர்றது. இங்கே இருக்கு பாருங்க பேட்டரி கனெக்ஷன்.
பேட்டரியிலேருந்து வருது பார்த்தீங்களா ரெட் ஒயரு. இந்த ரெட் ஒயரு இந்த டயோடில் வரும். அதில் தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த 4 டயோடு பாருங்க ஃப்ரிட்ஜு, இதில் நம்ம கொடுக்கல. இதுதாங்க சிம்பிளான வேலை. சுவிட்சு யூஸ் பண்ணி தான் ஆகணும். உள்புறம் இது ஃபீமேல் சாக்கெட்டோட இந்த கனெக்ஷன் கொடுத்தா போதும், செட்டு ஒர்க் பண்ணும். வேற ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இந்த போர்டு மாற்றுற போது கொஞ்சம் சிக்கல் இருக்கும். இப்போ வர்றதெல்லாம் நான் லெஃப்ட்டு ரைட்டு எர்த்து இருக்கும். எஃப்எம் ரேடியோ மேலே வராது, கீழே பற்ற வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கு மாற்றுறதுக்கு சரியான ஐடியாவும் நம்ம செலவு தொகையும் கொடுக்கல, அட்வான்ஸ் கொடுக்கல. அது வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை செய்யணும். காசு வாங்காமல் வேலை செஞ்சோம்னா அப்படியே கடந்து போயிடும். பார்ப்போம். இந்த போர்டு தான் மாற்ற போகிறோம். இந்த போர்டுக்கும் இந்த போர்டுக்கும் இதுதான் வித்தியாசப்படும். இந்த பின்னு மாற்றம்னா லெஃப்ட்டு ரைட்டு எஃப்எம் ரேடியோ. இதில் 4 ஒயர் வரும், இதில் 3 ஒயர் தான் வரும். இப்போ பாருங்கள், இந்த பவர் கேபிள் மாற்ற வேண்டியில்லை, அதே போட்டுக்கலாம். இந்த ஒயரை மாற்றுற மாரி இருக்கும். இந்த ஒயரை மாற்றணும். அதை பாருங்கள், 3 பின்னு தான் இருக்குது, 3 ஒயர் தான் இருக்குது. இதில் 4 ஒயர் இருக்கும். அதனால் அதை மாற்ற வேண்டியது இருக்கும். பார்ப்போம். ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்த போர்டை மாட்டலாம். அடுத்த போர்டை மாற்றிட்டோம். இந்த போர்டில் ப்ளூடூத் கனெக்ட் ஆகும். செல்ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணலாம். அதோட சிம்பிள் இதை பார்த்துங்க, இதில் இல்லை. இப்போ மாற்றிட்டோம். பழைய ஒயர்லேயே கனெக்ஷன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அடாப்டர் போட்டு, நம்மள்ட்ட கையில் இருக்க அடாப்டர் 1 ஆம்பியர், இதுக்கு போட வேண்டியது 2 ஆம்பியர். முழுமையாக வேலை முடிக்கலை, அடாப்டர் பின் சொல்லியிருக்கோம். சும்மா டெஸ்ட்டு நான் பண்ணிக்கிட்டு ஷூட் பண்ணணும், அது இல்லை, நான் டைரெக்டாக காட்டுறேன்.
200 வாட்ஸ் கன்வெர்ட்ரு, இந்த பேட்ரி, இந்த செட்டு பாட விடணும். ஆனு
Bluetooth mode.
வந்துடுச்சா ப்ளூடூத் மோட். அவங்க கேட்டதை ப்ளூடூத் மோடு பாட்டு ஒரு செல்ஃபோன்லேருந்து ஒரு பாட்டை கனெக்ட் பண்ணி பார்க்கணும்.
Pair.
அதை ரெடி பண்ணிவிட்டு அடுத்த ஷூட் பண்ணுறேன். பார்த்துங்க, ப்ளூடூத் மோடு ஆன் பண்ணியிருக்கிறேன். செல்ஃபோனில் பாட்டு ஓடிட்டுருக்கு. இந்த காப்பிரைட்டு ப்ராப்ளத்துக்காக வந்து பயப்படுறேன்.
ஒரு முத்து பதித்தது போலே
கனெக்ட் ஆகுதுங்களா?
கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
கனெக்ட் ஆகுதுங்களா பாட்டு? அடுத்தது எப்பவும் செக் பண்ணணும், அப்புறம் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு பைக்கு பேட்ரி அடாப்டர், சின்னதாக ஒரு யூபிஎஸ் கன்வெர்டர் பார்த்துங்க. இதுலேருந்து இது வேலை செய்யுது. கரண்ட் இல்லாத பகுதியில் வாழ்கிற நீங்கள் ஒரு சோலார் வச்சுக்கிட்டு இதுமாரி ஒரு பேட்டரி வச்சுக்கிட்டாலும் செட்டை ஓட விடலாம். அது அதுக்கு உள்ள ஒயரை அது அதுக்கு போட்டுவிடும். நம்ம டெஸ்ட் பண்ணி மட்டும்தான் பார்த்தோம். இது இப்போ வந்து பென்ட்ரைவர் போடுது. அது புதுத்தூத்து போர்டுக்குள்ள ஒயரை மாட்டிட்டோம். அதெல்லாம் கனெக்ஷன் பண்ணிவிட்டு வீடியோ லென்த்தாக போகுது முக்கியமான சமயத்தில். இப்போ வந்து எஃப்எம் ரேடியோ கனெக்ஷன் இந்த ரெட் ஒயர் கொடுத்துருவோம், லெஃப்ட் ரைட்டு கொடுத்துறோம், கிரவுண்ட் பண்ணிட்டா போதும் அந்த போர்டுக்கு. இதுதான் புதுசாக பென்ட்ரைவர் இந்த புதுத்து போர்டு மாற்றுற மெத்தேடு. இந்த ஒயரு 4 ஒயர் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஒயர் தான் வரும். லெஃப்ட்டு ரைட்டு அந்த கிரவுண்டு. இது வந்து 5 வோல்ட்டு. அதேமாரி இது 5 வோல்ட்டு. அந்த பழைய ஒயரை போட்டால் அது ஒன்றும் மாற்றம் இல்லை. இது புது ஒயர். இது பாருங்கள், புது ஒயர். இப்போ இந்த கனெக்ஷன் எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா இந்த சுவிட்சில் வந்துடும். ஒரு கிரவுண்ட் பண்ண வேண்டியது தான். எஃப்எம் ரேடியோவை அதுக்கு ஏரியல் கனெக்ஷன் கொடுத்துருவோம். 2 ஒயரும் சேஞ்ச் ஓவர் சுவிட்சில் கொடுத்துட்டோம். அது அது கனெக்ஷன்லாம் கொடுத்து எர்த்து பண்ணியாச்சு. எஃப்எம் ரேடியோ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ப்ளூடூத் ரெடியாக இருக்குது. ஓகே, அது செட்டு ரெடி ஆகிட்டு நம்ம ஃபைனல் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இது பண்ணுவோம். மோடை மாற்றி பார்ப்போம்.
FM mode.
Play by USB drive.
நிலாவே பூவே கை மீது
பாட ஆரம்பிச்சிச்சு புது தூத்து. அடுத்தது புது தூத்து மோடு போட்டு டெஸ்ட் பண்ணுவோம். நம்ம செல்ஃபோனை ஆன் பண்ணிப்போம். ஃபைனல் டெஸ்ட் இது. ஓகே,
நீலை கண்ணாடி கண்ணங்கண்டு ஆஹா.
பார்த்துங்க, ஓகே ஆகிடுச்சு. ஃபிட்டிங் பண்ணிட வேண்டியதுதான். ஃபைனலாக ரிமோட்டில் ஆஃப் பண்ணி காட்டுறேன். ரிமோட்டு வேலை செய்யும். ஆஃப் ஃபைனலாக ஆனு. சவுண்டு வச்சு காட்டுறேன். எதுவும் ஓடலை, அதனால் சவுண்டு வரல. நம்ம செட்டை கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சிட்டோம். ஸ்க்ரூலாம் போட்டுட்டோம். நம்மள்கிட்ட இருந்த ஸ்பீக்கரை வச்சு பாட விட்டுட்டோம். செட்டு பாடுது.
கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது.
புது தூத்து தான் மெயினாக கேட்டாங்க. புது தூத்து மெயினாக பாடுது. என்னுடைய வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இத்துடன் முடிச்சுக்கிறேன். என் வீடியோவை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி மற்றொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.